I P L cricket தொடரின் பதினெட்டாவது சீசன் அடுத்த வருடம் மார்ச் மாதம் இந்தியாவில் மிக கோலாகலமாக நடைபெற உள்ளது. இந்த சூழ்நிலையில் அனைத்து அணிகளும் சிறப்பான வீரர்களை வாங்கி அணியை வலுப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் இந்திய அணி வீரரும் பஞ்சாப் அணி வீரருமான அர்ஷ்தீப் சிங் சிங் சென்னை வீரர் மகேந்திர சிங் தோனி விளையாடும் விதம் குறித்து சில கருத்துக்களை கூறியிருக்கிறார். அந்த வகையில் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் நம்பகத்தன்மை கொண்ட வீரராக வேகப்பந்து வீச்சாளராக அர்ஷ்தீப் சிங் திகழ்ந்து வருகிறார். ஐபிஎல் தொடரில் பஞ்சாப் அணிக்காக விளையாட ஆரம்பித்த நிலையில் இவரது சிறந்த பந்து வீச்சை கண்டு இந்திய அணி நிர்வாகம் இந்திய அணியில் வாய்ப்பு கொடுத்தது. அந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்ட இவர் சமீபத்தில் நடைபெற்ற டி டுவெண்டி உலக கோப்பையில் மிகச்சிறந்த பங்களிப்பை வெளிப்படுத்தி இந்திய அணி உலக கோப்பையை வெல்ல முக்கிய காரணமாக அமைந்தார். அதேபோல் இந்திய அணியின் முன்னாள் வெற்றிகரமான கேப்டனும் சிஎஸ்கே அணியின் முன்னாள் வெற்றிகரமான கேப்டனுமான மகேந்திர சிங் தோனி இறுதிக்கட்டத்தில் எந்த விதமான பந்து வீச்சாளராக இருந்தாலும் அவரை அடித்து நொறுக்கும் திறன் படைத்தவர். இறுதிக்கட்டத்தில் களமிறங்கி பல போட்டிகளை தனது அணிக்காக வென்று கொடுத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தோனி குறித்து அர்ஷ்தீப் சிங் சில கருத்துக்களை கூறியிருக்கிறார். மேலும் இது குறித்து அவர் கூறும்போது, மகேந்திர சிங் தோனி களத்தில் இருக்கும் போது அவரை எப்படி விரைவாக வீழ்த்தி வெளியேற்ற வேண்டும் என்பதே எனது திட்டமாக இருக்கும். மற்ற பேட்ஸ்மேன்களுக்கான திட்டம் என்னிடம் உள்ளன. ஆனால் தோனி விளையாடும் போது அவருக்காக ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை வைத்திருக்க முடியாது. ஒரு பந்து வீச்சாளரை எப்போது சிக்ஸர் அடிக்க வேண்டும், எப்போது அடிக்கக்கூடாது என்பது அவருடைய மனநிலையை பொறுத்து மட்டுமே இருக்கும் என்று கூறியிருக்கிறார். மேலும் தற்போது பஞ்சாப் அணிக்காக ஐபிஎல் தொடரில் விளையாடி வரும் அர்ஷ்தீப் சிங் தற்போது நடைபெற்று முடிந்த ஐபிஎல் மெகா ஏலத்தில் அவரை பதினெட்டு கோடிக்கு பஞ்சாப் அணி திரும்ப ஆர்டிஎம் முறையில் வாங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. முந்தைய சீசன்களை காட்டிலும் இந்த சீசன் பஞ்சாப் அணி வலுவாக இருக்கும் நிலையிலும் இந்த முறை ஐபிஎல் கோப்பையை வென்று பல ஆண்டு கனவை இந்த முறை நிறைவேற்றும் என்பதே பஞ்சாப் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் பஞ்சாப் அணியிலிருந்து விலக அர்ஷ்தீப் சிங் முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மற்ற வீரர்களை காட்டிலும் தோனிக்கு எதிராக அவர் ஆடும் போது அவருடைய மனநிலை மிகவும் பலவீனமாக இருக்குமாம். இந்த ஒரு காரணத்தினால் தோனிக்கு எதிராக ஆடுவதை விட தான் பஞ்சாப் அணியிலிருந்து விலகி சிஎஸ்கேவில் களமிறங்கி முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் இதற்காக சிஎஸ்கே நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திடீர் திருப்பமாக பஞ்சாப் அணியிலிருந்து விலகி சிஎஸ்கே அணியில் இணைந்த அர்ஷ்தீப் சிங் சிங் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.